பொழுது சாய ஒரு நாழிகை பொழுதே மிச்சம் இருந்த சமயம் புகார் கடற்பரப்பில் காற்றின் வேகம் நேரத்திற்கு நேரம் அதிகமாகி ஒரே திசையில் வீசாமல் நாலா திசைகளிலிருந்தும் மாறி மாறி சுழன்றடித்துக் கொண்டிருந்தது. பேரலைகள் தோன்றி கடற்கரையை நோக்கி ஆவேசத்துடன் சீறியபடி வந்து கொண்டிருந்தன. பேரலைகள் தோன்றும்போது கடற்கரையை கடலலைகள் விழுங்குவதும், கடலலைகள் பின்வாங்கும் போது பெருங்கடலை கடற்கரை விழுங்குவதும் மாறி மாறி நடந்து கொண்டிருந்தது. ஆளுயர அளவிற்கு எழுந்த பேரலைகளால் கடலுக்குள் மரக்கலங்கள் அனைத்தும் தடுமாறியபடி நிலையில்லாமல் மிதந்து கொண்டிருந்தன. பரதவன் குமரன் அணிவகுத்து நின்று கொண்டிருந்த சொழாந்தியங்களின் வடிவமைப்பு சர்ப்பமுக களங்களின் அமைப்பிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவை. சர்ப்பமுக களங்களின் நீளத்தைப் போன்றே சொழாந்தியங்களும் நீளமானவை. ஆனால் அவற்றின் அகலம் சர்ப்பமுக களங்களை விடவும் அதிகம். சர்ப்பமுக களங்களை விட சொழாந்தியங்களின் நிலைமைக்கு சாதகமாக எளிதில் திருப்பிக் கொள்ள இயலும். அது மட்டுமல்லாமல் அதன் வடிவம் மற்றும் பாரம் ஆகியவற்றின் காரணமாக பேரலைகளிலும் சொழாந்தியங்கள் சமநிலையை இழக்காமல் நிலையாக நின்று கொண்டிருக்கும். ஆனால் சர்ப்பமுக களங்கள் அப்படியல்ல. அவற்றின் நீளம் மற்றும் அவற்றின் வேகத்தினால் அவற்றை எளிதில் திருப்ப இயலாது. திருப்ப வேண்டும் என்றால் சிறிது தொலைவிற்கு முன்பே சுக்கானை திருப்பினால் மட்டுமே சாத்தியம். சர்ப்பமுக களங்கள் அனைத்தும் பாய்மரங்களின் துணையுடன் நகர்பவை. ஒவ்வொரு களத்திலும் மூன்றிற்கு மேற்பட்ட பாய்மரங்கள் காணப்படும். ஆதலால் காற்று எத்திசையை நோக்கி வீசினாலும் களத்தினை ஒரே திசையில் செலுத்த இயலும். ஆனால் திடீரென்று களத்தினை நிறுத்துவது என்பது பெரும் கடினம். நங்கூரத்தை கடலுக்குள் வீசினால் மட்டுமே அவற்றின் வேகத்தை உடனே நிறுத்த இயலும். சொழாந்தியங்கள் இரண்டு அடுக்குகளை உடையன. ஆதலால் அவற்றின் உயரம் சர்ப்பமுக கலங்களை விடவும் அதிகம். தொலைவில் வரும்போது சர்ப்பமுக களத்திலிருந்து அம்பினை எய்தோ அல்லது வேல் மற்றும் ஈட்டிகளை எறிந்தோதான் சொழாந்திய வீரர்களை வீழ்த்த இயலும். சர்ப்பமுக களத்திற்கு அருகில் சொழாந்தியம் நெருங்கிவிட்டால் அம்பினை எய்யாமல் அவர்களை தாக்க இயலாது. சொழாந்தியம் முழுவதும் பெரும் துடுப்புகளால் மட்டுமே இயக்கப்படுபவை. ஆதலால் அவற்றின் வேகத்தை எளிதில் கட்டுப்படுத்த இயலும். சொழாந்தியத்தின் கீழடுக்கில் வீரர்கள் அமைந்து துடுப்பினை செலுத்துவார்கள். திறந்த மேலடுக்கில் போர் வீரர்கள் நின்று கொண்டு தாக்குதல் தொடுப்பார்கள். சமயத்தில் துடுப்பு துழாவுபவர்களும் போர் வீரர்களாக மாறிவிடுவார்கள். சொழாந்தியம் முழுவதிலும் நின்று கொண்டிருந்த வீரர்கள் அனைவரும் வாள் மற்றும் வேல் வீரர்கள்தான். பரதவன் குமரன் வில் வீரர்களை துணைக்கழைத்திருக்கவில்லை. பாண்டிய, சேர மற்றும் சிங்கள கூட்டுக்கடற்படையின் தலைவன் உபதலைவர்களுக்கு தகுந்த கட்டளைகளை வழங்கி கையிலிருந்த கொம்பினை உரக்க ஊதினான். உடனே அவனது உபதலைவர்கள் அனைவரும் மரக்கலங்களுக்குச் செல்லலானார்கள். நங்கூரங்கள் நீக்கப்பட்டன. சர்ப்பமுக கலங்களில் பாதி பரதவன் குமரனை நோக்கி புறப்பட்டன. நேரத்திற்கு நேரம் சர்ப்பமுக கலங்களின் வேகம் அலை மற்றும் காற்றின் உதவியினால் அதிகமாகிக் கொண்டிருந்தது. வில் வீரர்கள் அனைவரும் தயாராக நின்றார்கள். வாள் வீரர்களும் வாளினை உரையிலிருந்து உருவி பெரும் ஆர்வத்துடன் தாக்குதலுக்கு நின்று கொண்டிருந்தார்கள். சர்ப்பமுக கலங்கள் அனைத்தும் பிறை நிலவின் வடிவில் சொலாந்தியங்களை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருந்தன. விரைந்து வந்து கொண்டிருந்த சர்ப்பமுக கலங்களை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்த பரதவன் குமரன் கையிலிருந்த கொம்பை ஊதினான். அவனது கொம்போசை எழுந்த அடுத்த கணம் பிறை வடிவத்தில் அணிவகுத்து நின்று கொண்டிருந்த களங்கள் அனைத்தும் அம்பினை போன்று அணிவகுத்து நின்றன. கூட்டுப்படையின் மரக்களத் தலைவனை போன்று வசதி மிகுந்த அக்கிரமந்திர களத்தில் அமர்ந்திருந்தபடி உல்லாசமாக கட்டளையை பிறப்பிக்காமல் அம்பின் வடிவில் அணிவகுத்து நின்ற களத்தின் கூர் முனையில் பரதவன் குமரன் நின்று கொண்டிருந்தான். மரக்கலங்கள் கடக்க நேர்ந்தாலும் பரதவன் குமரனைத்தான் முதலில் கடந்தாக வேண்டும். தொலைவில் சர்ப்பமுக கலங்கள் விரைந்து வந்து கொண்டிருப்பதை பார்த்த பரதவன் குமரன் தனக்கு பின்புறமாக சொராந்தியங்களில் நின்று கொண்டிருந்த தனது வீரர்களை நோக்கி திரும்பினான். அவர்களை பார்த்து வீரர்களே என அழைத்தான். கையிலிருந்த வேல் மற்றும் வாட்களை சொராந்தியத்தில் தட்டி என ஆரவாரத்துடன் குரல் எழுப்பினார்கள். வந்து கொண்டிருக்கும் சர்ப்பமுக கலங்கள் நம்மை கடந்தால் வீழ்வது நாம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த புகாரும் தான். புகார் விழுந்தால் ஒட்டுமொத்த சோழ தேசமும் விழுந்தது போல சோழ தேசம் விழுந்தால் நாமும் நமது குடிகளும் அடிமைப்படுத்தப்படுவோம். இது நமது உரிமைக்கான போர். இதில் நாம் வெற்றி அடைந்தே தீர வேண்டும். என வீரர்கள் அனைவரும் உரக்க குரல் எழுப்பினார்கள். நம்மை தாக்க வரும் ஒவ்வொரு வீரனையும் நமது ஆயுதங்களுக்கு இரையாக்குவோம். சோழர்களின் புலிப்படை நிலத்தில் மட்டுமல்ல நீரிலும் பெரும் வல்லமை வாய்ந்ததுதான் என்பதை நம்மை தாக்க வந்து கொண்டிருக்கும் இந்த வீணர்களுக்கு நாம் நமது வாட்களின் உதவியினால் புரிய வைப்போமா? வீரர்கள் அனைவரும் ஆயுதங்களை சொலாந்தியத்தில் தட்டி என்று வெறியில் குரல் எழுப்பினார்கள். சர்ப்பமுக கலங்கள் அனைத்தும் விரைந்து வந்து கொண்டிருந்தன. அம்மரக்கலங்களை பார்க்க பார்க்க பரதவன் குமரனின் விழிகள் இரண்டும் சிவந்து கொண்டிருந்தன. சிவந்த தனது விழிகளால் அம்மரக்கலங்களை வெறியுடன் பார்த்தபடியே நம் படைத்தலைவர்கள் திவ்யன் மற்றும் செங்கு வீரர் இருவரையும் மூழ்கடித்த மரக்கலம் நம்மை தாக்க வந்து கொண்டிருக்கும் மரக்கலங்களில் ஒன்றாக கூட இருக்கலாம் என கூறியவன் இடையுறையிலிருந்து வாளினை உருவி வந்து கொண்டிருந்த சர்ப்பமுக கலங்களை நோக்கி நீட்டினான். வீரர்கள் அனைவரும் அமைதியாக அக்களங்களை நோக்கினார்கள்.
என்ன செய்யலாம் என வினவியவன் அவனுக்கு முன் நின்று கொண்டிருந்த வீரர்களின் முகத்தையே உற்று கவனிக்கலானான். அவர்கள் அனைவரும் எந்த பதிலையும் கூறாமல் ஆவேசத்துடன் நின்று கொண்டிருந்த பரதவன் குமரனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நம் படைத்தலைவர்களை மூழ்கடித்த மரக்கலம் எது என்று நம்மால் இப்போது கண்டறிய இயலுமா?
இயலாது.
என்ன செய்யலாம்? வீரர்கள் அமைதியாக நிற்கலானார்கள். ஒற்றை மரக்கலத்தை கண்டறிந்து பழிவாங்குவது சாத்தியமா? முடியாது.
முடியாது.
ஆதலால் அனைத்து மரக்கலங்களையும் நாம் நீரில் மூழ்கடிப்போம்
அனைத்து மரங்களையும் நாம் நீரில்
என வீரர்கள் அனைவரும் வாளினை உயர்த்தி கொண்டு ஆவேசமாக கூறலானார்கள். ஆமாம், இங்கிருந்து ஒரு மரக்கலம் கூட திரும்பப் போவதில்லை. அனைத்தையும் நாம் மூழ்கடிக்கப் போகிறோம், அல்லது அவர்களை கொன்று மரக்கலங்களை கைப்பற்றப் போகிறோம். வீரர்கள் அனைவரும் வாள் மற்றும் வேல்களை மரக்கலத்தில் தட்டி உகூ உகூ என குரல் எழுப்பி ஆவேசத்தை வெளிக்காட்டலானார்கள். பரதவன் குமரன் விரைந்து வந்து சர்ப்பமுக களங்களை நோக்கி திரும்பி, எனது கட்டளை எழும் வரை நமது மரக்கலங்கள் முன்னேற வேண்டாம் அழுத்தமாக கட்டளையிட்டான். விரைந்து வந்து கொண்டிருந்த சர்ப்பமுக கலங்களின் பிறைவடிவ நகர்விலிருந்தே அவர்களின் தாக்குதல் வியூகத்தை பரதவன் குமரன் கண்டறிந்து விட்டிருந்தான். சர்ப்பமுக கலங்கள் மேலும் நெருங்கி வந்து கொண்டிருந்தன. மையத்தில் வில் வீரர்களைக் கொண்டு அவர்களுக்கு பக்க பலமாக இரண்டு புறத்திலும் வாள் வீரர்களை தாங்கிய மரக்கலங்கள் அணிவகுத்து சொராந்தியங்களை தாக்குவதற்கு விரைந்து நெருங்கிக் கொண்டிருந்தன. வில் வீரர்களின் தாக்குதல் தொலைவில் சொராந்தியங்களுக்கு அருகில் நெருங்கிய போது சர்ப்பமுக கள வில் வீரர்கள் குறிபார்த்து அம்பினை எய்ய ஆயத்தமானார்கள். வில்லில் அம்பினை பூட்டி சொராந்தியத்தை நோக்கி குறிபார்க்கலானார்கள். கலங்கள் அருகில் நெருங்கிய பிறகும் பரதவன் குமரன் எந்தவித கட்டளையும் பிறப்பிக்காமல் அமைதியாகவே வாளினை உயர்த்தி கொண்டு நின்று கொண்டிருந்தான். சொராந்திய வீரர்கள் அனைவரும் பரதவன் குமரனின் வாளினையே நோக்கிக் கொண்டிருந்தார்கள். அவனது வாள் எப்போது தாழும், எப்போது தாக்குதல் தொடுக்க முன்னேறலாம் என்று. சர்ப்பமுக களத்திலிருந்த வில் வீரர்கள் சொராந்திய களங்களை நோக்கி அம்புகளை எய்யலானார்கள். காற்றில் பறந்து வந்த அம்புகளையும் காற்றின் வேகத்தையும் கூர்ந்து நோக்கினான். எந்தவித கட்டளையையும் பிறப்பிக்காமல், வீரர்களே அவசரப்பட வேண்டாம் என மட்டும் உரக்க குரல் கொடுத்தான். சர்ப்பமுக களங்கள் இன்னும் அதிவேகமாக நெருங்கி வந்து கொண்டிருந்தன. மீண்டும் வில் வீரர்கள் குறிப்பார்க்கலானார்கள். அவர்களின் களங்கள் நெருங்கி வந்ததும் தாக்குவோம் என கூறியவன் வாளினை கீழே இறக்கினான். அவன் வாளினை இறக்கியதுதான் தாமதம். அடுத்த கணம் துடுப்புகள் அனைத்தும் அதிவேகத்தில் இயக்கப்பட சொராந்திய களங்கள் நாணிலிருந்து புறப்பட்ட அம்பினை போன்று விரைந்து செல்லலாயின.
மீண்டும் வில் வீரர்கள் சோழ களங்களை நோக்கி குறிபார்த்து அம்புகளை தொடர்ந்து எய்யலானார்கள். ஆனால் காற்றின் வேகமும் கடல் அலைகளின் வேகமும் கணத்திற்கு கணம் மாறிக்கொண்டிருக்க அவர்களால் குறிபார்த்து அம்புகளை எய்ய இயலவில்லை. அவர்கள் எய்யும் அம்புகள் தொடர்ந்து கடலிலேயே விழுந்து கொண்டிருந்தன. முதலில் அம்பினை போன்ற வியூகத்தில் புறப்பட்ட சொழாந்தியங்கள் சர்ப்பமுக களங்களை நெருங்க நெருங்க அவை ஜெண்டாயுதத்தைப் போன்று அணிவகுத்து முன்னேறிக் கொண்டிருந்தன. சொழாந்திய படையின் முகப்பில் பரதவன் குமரன் நின்று கொண்டிருந்தான். ஜெண்டாயுதத்தில் காணப்படும் சிறு சிறு வேல்களைப் போன்றே பரதவன் குமரனுக்கு இடப்புறத்திலும் வலப்புறத்திலும் சொழாந்திய களங்கள் அவனை பின்பற்றி விரைந்து கொண்டிருந்தன. இரண்டு படையும் நேருக்கு நேர் மோதுவதற்கு விரைந்து வந்து கொண்டிருந்தன. வீரர்களே, தயாராக இருங்கள் என கட்டளையிட்டான் பரதவன் குமரன். அம்பினை போன்று வியூகம் அமைத்து களத்தினை செலுத்திக் கொண்டிருந்த சோழர் படையை பார்த்த பிறகே சர்ப்பமுக களத்தின் உபபடைத் தலைவன் பிறைநிலவைப் போன்று வியூகம் அமைத்து மையத்தில் வில் வீரர்களையும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இரண்டு புறங்களிலும் வாள் மற்றும் வேல் வீசும் வீரர்களை நிறுத்தியிருந்தான். ஆனால் சோழர்களின் மாறிவிட்ட வியூகத்தினால் மையத்தில் இருக்கும் வில் வீரர்களுக்கு பெரும் ஆபத்து என்பதை உணர்ந்த உபதலைவன் கலங்களின் வேகத்தை குறைத்து அவர்களை தொலைவில் நிறுத்தி அம்புகளை எய்து தாக்குதல் தொடுக்கலாம் என திட்டமிட்டு கொம்பினை விட்டுவிட்டு ஊதலானான். உடனே விரைந்து வந்த சர்ப்பமுக கலங்களின் வேகத்தை குறைக்க அனைவரும் சுக்கானை திருப்பியும் பாய்களின் திசையை திருப்பியும் முயற்சிக்கலானார்கள். வேகமாக வீசிக்கொண்டிருந்த காற்று மரக்கலங்களை அதே வேகத்திலேயே தொடர்ந்து பயணிக்கச் செய்து கொண்டிருந்தது. திடீரென்று களத்தின் வேகத்தை குறைக்க ஆவேசமாக எழுந்த அலைகள் சர்ப்பமுக கலங்களின் அணிவகுப்பை குலைத்து விட்டிருந்தன. அணிவகுப்பு இன்றி முரணாக பயணித்துக் கொண்டிருந்த சர்ப்பமுக களங்களை கண்ட பரதவன் குமரன், வீரர்களே, வில் வீரர்கள் நின்று கொண்டிருக்கும் மையக் களங்களை நாம் முதலில் தாக்குவோம். சர்ப்பமுக களங்களின் முகப்பு பலமானது, ஆனால் அவற்றின் மையம் பலவீனமானது. சமநிலையை இழந்து அலைகளில் சிக்கிக் கொண்டிருக்கும் களங்களின் முதுகில் வேகமாக மோதுங்கள் என கட்டளையிட்டான் பரதவன் குமரன். உடனே சொழாந்திய களங்கள் அனைத்தும் சர்ப்பமுக களங்களின் மீது வேகமாக மோதின. சொழாந்திய களம் சர்ப்பமுக களங்களின் மீது மோதியவுடன் துடுப்பினை பின்னோக்கி இயக்கி களத்தை மீண்டும் பின்னோக்கிச் செலுத்தி மீண்டும் மீண்டும் மோதச் செய்தார்கள். களம் மோதியவுடன் சர்ப்பமுக களத்தின் முதுகு உடைந்து நீர் உட்புகுந்து மூழ்கத் தொடங்கின. துடுப்பினை செலுத்தும் வீரர்கள் சர்ப்பமுக களங்களின் முதுகில் மோதி மூழ்கடிக்கும் வேளையில் இறங்க, வாள் மற்றும் வேல் வீரர்கள் எதிரிகளின் களத்திற்குள் புகுந்து அசுர வேட்டையை தொடங்கலானார்கள். பரதவன் குமரன் தான் முதன் முதலில் சோழாந்திய களத்திலிருந்து சர்ப்பமுக களத்திற்குள் குதித்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருந்த உபதலைவனை நேருக்கு நேர் எதிர்கொண்டான். உபதலைவன் பாண்டிய நாட்டின் கடற்படையைச் சேர்ந்தவன். பரதவன் குமரனுடன் சர்ப்பமுக களத்திற்குள் குதித்த சோழ வீரர்கள் உபபடை தலைவனுக்கு ஆதரவாக நின்றவர்களை கொன்று கடலுக்குள் வீசினார்கள்.
பரதவன் குமரன் உபபடைத் தலைவனுக்கு எந்த ஒரு கால அவகாசத்தையும் அளிக்கவில்லை. அவனது தாக்குதலை எதிர்கொண்ட பரதவன் குமரன் அவனது வாளினை தடுத்து அடுத்த தாக்குதலில் அவனை நிராயுதபாணியாக்கினான். அடுத்த வீச்சில் அவனது தலையை மட்டும் உடலிலிருந்து பீத்து எடுத்து கடலுக்குள் வீசிவிட்டிருந்தான். தலைமையை இழந்த அந்த சிறு கடற்படையின் வீரர்கள் திட்டமின்றி ஒவ்வொருவரும் முடிந்தவரை எதிர்த்தாக்குதல் தொடுக்கலானார்கள். வாள் மற்றும் ஈட்டி எறியும் வீரர்களின் தாக்குதல்கள் துளி அளவிற்கு கூட சொடாந்திய கள வீரர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்த இயலவில்லை. உயரமான சொடாந்திய களத்தினுள் இருக்கும் வீரர்களை நோக்கி ஆயுதத்தை எறிவதற்குள் அங்கிருந்து பாய்ந்து வந்த வேல்களும் ஈட்டிகளும் இவர்களின் உயிரை குடித்து விட்டிருந்தன. கன நேரத்திற்கு முன் நீலக்கடலாக காணப்பட்ட குணக்கடல் பரதவன் குமரனின் கருணையற்ற தாக்குதலால் செந்நிறமாக மாறத் தொடங்கியது. முதல் கட்ட தாக்குதலை தொடுப்பதற்காக முன்னேறி வந்த சர்ப்பமுக களங்களில் வந்த வீரர்களில் ஒருவர் கூட பிழைத்திருக்கவில்லை. அனைவரின் உயிர்களையும் சோழ வீரர்களின் வாட்களும் வேல்களும் குடித்திருந்தன. தாக்குதலில் சேதமடைந்து மூழ்கிப்போன கலங்களைத் தவிர மற்ற கலங்களை பரதவன் குமரன் கைப்பற்றி குன்றுத்துறையை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தான். நடந்த கடற்போரை தனது அக்கிரமந்திர களத்திலிருந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த கூட்டுப்படையின் மரக்களத் தலைவன் இதற்கு மேல் உதவிக்கு களங்களை அனுப்பினாலும் பயனில்லை என்பதை உணர்ந்து எந்த கட்டளையையும் பிறப்பிக்காமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். மரக்களத் தலைவனின் விழிகளில் வெளிப்பட்ட ஆத்திரத்தையும் ஏமாற்றத்தையும் கண்ட அவனது உபபடைத் தலைவர்கள் அடுத்த நாள் தொடங்கும் தாக்குதல் வெறித்தனமாக இருக்கப் போகிறது என்பதை உணர்ந்து அமைதி காக்கலானார்கள்.